வணக்கம் நேயர்களே. சில நேயர்கள், அதாவது என் மீது நம்பிக்கை வைத்த நேயர்கள், சார் எலெக்ஷன் முடிஞ்சிடுச்சிட்டு எக்ஸிட் போல் எதுவும் எடுத்தீங்களா என்று கேட்கிறார்கள். இல்லை கள நிலவரம் உங்களுக்கு தெரிந்தவற்றை தெரிந்தவற்றை சில விஷயங்களை சொல்லுங்கள் என்று கேட்டார்கள். அவர்களுக்கான வீடியோ இது. அதாவது ஏன்னா எக்ஸிட் போல் நம்ம எடுக்கலை, ஏன்னா அவ்வளோதான், முதலே முடித்தோம், அவ்வளோதான். இப்போ எக்ஸிட் போல்லாம் எடுக்கலை. ஏன்னா நாலாந்தேதி ரிசல்ட்டை பார்ப்போம். நம்ம கரெக்டாக உழைத்ததனுடைய பலன் வருகிறதா, இல்லை ஃபெயிலியர் ஒரு அஞ்சு வரலாம், பத்து வரலாம், அது எவ்வளவு வருதுன்னு ரிசல்ட் வர்றப்ப தான் கண்டுபிடிக்க முடியும். அதனால் அது வரைக்கும் எதுக்கு டென்ஷன் இல்லாமல் இருப்போன்னு இருந்தேன். ஆனால் நேயர்கள் நீங்கள் எடுத்தீங்களா, இல்லைன்னா உங்களுடைய அனுபவம் பார்த்துட்டு இருப்பீங்களே, அப்சர்வேஷன் எப்படி கிளம்புருக்கு கொஞ்சம் அதை பற்றி சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. அவர்களுக்கான வீடியோ இது. ஏன்னா இது அதுலேயும் குறிப்பாக வந்து இப்போ நான் வந்து களம் எப்படி இருக்குன்னா உடனே நான் சொல்கிற மாதிரி தான் இருக்குமா, அது சொல்லிட முடியாது. நான் என் திறனை பயன்படுத்தி சொல்கிறத விஷயம் சொல்கிறேன். அது நாலாம் தேதி தான் அப்படி இருக்கா மாறி வருதாங்கிறது நாலாம் தேதி தெரியும். அதனால் த என்ன இந்த வீடியோக்கள் இப்போ நான் போடுறதெல்லாம் இந்த இப்போ களம் என்ன எப்படின்னு போடுற சில விஷயங்கள் அரசியலில் நடந்த சில நுட்பங்களை சொல்கிறேன், அவ்வளோதான். அதை அந்த அறி ஆர்வமுள்ள அவர்கள் அறிந்து கொள்ளட்டும். அதனால் என் மீது நான் வந்து என்றைக்கும் எதுக்கும் காசுக்காக பேசுகிற ஆளுன்னு நம்புகிறவன் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் இருக்கீங்க. அவர்களுக்கு மட்டும்தானே இந்த வீடியோ. இந்த இப்போ கூட அந்த பிஜேபி தோக்கணும் அப்படின்ன உடனே கண்டபடி பேசிட்டு ஒரு நூறு பேர் வரைக்கும் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போனாங்க. அதை பற்றியெல்லாம் கவலைப்படுற ஆள் இல்லை. இன்னும் கூட எத்தனாயிரம் பேர் வேணாலும் அன்சப்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன் மேலே நான் நேர்மையானவன் நம்பி பார்க்குறாங்க இல்லையா, ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர், அவங்க பார்த்தா எனக்கு போதும். ஏன்னா அதனால் நான் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் யாரையும் கேட்குறதும் இல்லை, தொங்குனதும் இல்லை. முதல்ல அதை புரிஞ்சுக்கங்க. அதனால் என்னை கேட்ட அந்த தேவையற்ற நபர்களை அன்சப்ஸ் பண்ணிவிட்டு என் வீடியோ பார்க்காதீங்க. உங்களுக்கு நீங்கள் வீட்டில் உட்காந்துக்கிட்டு அவன் ஜெயிப்பான் இவன் ஜெயிப்பான்னு கணக்கு போட்டு அதையெல்லாம் சொல்கிறதுக்கு நான் ஆள் இல்லை. நான் களம் என்ன காட்டுதோ அதைத்தான் நான் பேச முடியும். ரிசல்ட் வர்ற அன்றைக்கி தெரியும். ஏன்னா நான் அதுக்காக நான் சொல்கிறது நூறு சதவீதம் நடக்குன்னு சொல்ல முடியுமா? தவறுகள் வரலாம், ஓரளவு தான் வரும், பெருசாக வராது. இருந்தாலும் நானே பரீட்சை எழுதுகிற மாதிரி நாலாம் தேதி என்னங்கிறத நானும் ஆவலோடு நாலாம் தேதியை நோக்கி தான் காத்திருக்கக்கூடிய ஒரு ஆள் தான். ஆனால் அதுதானே உண்மை. இருந்தாலும் தேவையற்ற அந்த வெறி பிடித்து தெரியக்கூடிய ஆட்கள் அன்சப்ஸ் பண்ணி என் வீடியோக்களை பார்க்காதீங்க, வெளியே அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுடைய ஆசாபாசத்தை அதுக்கேற்ற மாதிரி பேசுகிற ஏகப்பட்ட பையன் யூடியூப் நடத்திட்டு இருக்கான், அவங்கள போய் பார்த்துக்கங்க. நீங்கள் யார் ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவன் சொல்லுவான் ஆமாம் ஜெயிப்பாருன்னு. நீங்கள் என்னென்னலாம் நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் சொல்கிறதுக்கு ஏகப்பட்ட யூடியூப் இருக்குது, அதை போய் பாருங்கள். இங்கே வராதிங்க, அன்சப்ஸ் பண்ணிவிட்டு போய்க்கங்க. நேர்மையாக இந்த ஆள் பேசுகிற ஆள் அப்படின்னு நினைக்கிற ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் பார்த்தா கூட போதும். இது இதுதான் எனது நிலைப்பாடு. அவர்கள் கேட்டதற்காக சொல்கிறேன். சரி, இந்த அரசியலில் இப்போ இந்த அப்சர்வேஷன் தான் இது. ஒன்று இப்போது ஆய்வு, நான் ஒன்றும் எக்ஸிட் போல் எடுக்கலை சொல்லிட்டேன். அரசியலில் என்னென்னா அந்த பணத்திற்கான தாக்கம் என்பது இருப்பதை தெளிவாக நான் என் சொந்த தொகுதி தேனி பாராளுமன்றம் என் சொந்த தொகுதி, அதில் மிக தெளிவாக இந்த முறையும் அது எனக்கு உணர்த்தியது. இந்த பாராளுமன்றத்தில் என்ன நடந்துக்கிட்டு இருந்ததுன்னா, திமுக ஐநூறு கொடுக்கும் அப்படின்னு முதல்ல இருந்து பரவலாக பேசிகிட்டு இருந்தாங்க. தினகரன் ஆயிரமா ரெண்டாயிரமான்னு தெரியல அப்படி என்ற ஒரு பெரும் பரபரப்பை கிளப்பி அதற்கான ஒரு ஆவல் வரும் இல்லையா? இப்போ கோடகாலம் என்ன ஏகப்பட்ட வறட்சி மக்கள் அதிகம் வந்தால் அந்த ஆவல் இருக்கும், அந்த ஆவல் இருந்தது. அண்ணா திமுக ஒரு முந்நூறாவது கொடுக்கும், திமுக ஐநூறு கொடுத்தா அண்ணா திமுக முந்நூறு கொடுக்கும், இப்படித்தான் பேச்சு ஓடிக்கிட்டு இருந்தது. ஆனால் நடந்தது என்ன, திமுக முந்நூறு தான் கொடுத்துச்சு. டிடிவி தினகரனும் தரவில்லை, அதிமுகவும் இருவரும் காசு தரவில்லை, பணம் தரவில்லை. அப்போ ஏ களம் ஏற்கனவே நாம் அதாவது நாம் எடுக்கிறப்ப பணத்தை பற்றி இல்லாத பொதுவாக இருக்கிற கருத்தை தான் நம்ம சொல்கிறோம். அப்போவே இது தங்கத்தமிழ்ச்செல்வன் கூட்டணி அடிப்படையில் வெற்றி உறுதியாக இருந்தது. ஆனால் இந்த சம்பவம் நடந்த உடனே ஆட்டோமேட்டிக்காக அந்த வெற்றி மேலும் பலப்பட்டுறது. அது அப்படியே கண் கூட பார்க்குறேன். ஏன்னா பல கிராமங்களை எனக்கு தெரிஞ்ச கிராம கிராமங்களை பார்க்குறப்ப என்ன தெரிஞ்சதுன்னா, அப்படியே அந்த கடைசி ரெண்டு நாளில் சோர்ந்து போனாங்க. யார்? அதிமுகவினரும் டிடிவி கட்சியும் கொஞ்சம் சோர்ந்து போனாங்க. பணம் அதுதான் பணம் செய்யக்கூடிய விளையாட்டுங்கிறது அது தனியாக தெரிகிறத ஃபீல்டில். இது மட்டும் இல்லை, அக்கம் பக்கம் இருக்கிற தொகுதிகளையும் நான் கொஞ்சம் அப்சர்வ் பண்ணேன். எங்கள் தொகுதியில் நான் நேரடியாகவே அங்கே இருந்ததுனால நல்லா தெரிஞ்சது. ஏன்னா பணம் வந்து அந்தளவு மக்கள்கிட்ட அந்தளவுனா அதுக்காக எல்லாரும் இல்லை. இப்போ ஏற்கனவே அவர் ஒரு வித்தியாசத்தில் ஜெயிக்கிறவராக இருந்தால் இது இன்னும் சற்று கூடுதலான வித்தியாசத்தை அவருக்கு தந்து விடுகிறது. இதுதான் அந்த கூடுதல் வித்தியாசம்னா மற்றவங்க என்ன கணிக்கிறோமோ அதில் கொஞ்சம் கொஞ்சம் ரெண்டு பர்சன்ட் கம்மியாக தான் வாங்க முடியும். பணம் இல்லை என்கிற பொழுது அதுதான் நிலவரமாக இருக்கும். ஏன்னா ஆனால் ஒரு இதை இப்போ தான் ஆஃப்டர் எலெக்ஷன் அந்த உணர்வுகள் வெளிப்படுது. என்ன வெளிப்படுதுன்னா, ஏடிஎம்கே இது வந்து இந்த இந்த அப்சர்வேஷன்லாம் ஏடிஎம்கே குறித்து வச்சுக்கோங்க. இன்னும் ஏடிஎம்கேல அறிவாளி ஐடியா சொல்கிறான்னா இல்லை ஏதாவது ரெண்டு முட்டா பையன் சொல்லிகிட்டு இருக்கானான்னு தெரியல. ரொம்ப ஆச்சரியம் அளிக்கக்கூடிய விஷயம், பலர் வாயிலிருந்து எங்கள் ஏடிஎம்கே இரநூறுவா கொடுத்துருந்தா கூட இந்த தடவை நாங்கள்லாம் ஃபுல்லாக ஏடிஎம்கே போட்டிருப்போங்க. காரணம் என்னென்னா, திமுகவினுடைய வேட்பாளர் மீது பரவலாக சகல மட்டங்களில் அதிருப்தி இருப்பதை என்னால் உணர்ந்து கொள்ள முடியுது. அதிருப்தி இருந்தாலும் கூட்டணிக்காகன்னு போட்டாங்க. ஆனால் அவர்கள் விரும்பிய இதில் ஒரு சமூக ரீதியான உளவியல் உள்ளது என்பதை அந்த எலெக்ஷன் முடிகிற டயத்தில் எனக்கு கிளியராக காட்சி. என்னென்னா, வேற்று மாற்று சமூகம், அவர் அவர் ஒரு சமூகம் தங்கத்தமிழ்சிவன், மாற்று சமூகத்திலிருந்து ஒருத்தர் நின்னா போற்று வெற்றி விட்டு வைத்து விட வேண்டும் என்று நிறைய வாக்காளர் நினச்சிட்டு இருந்திருக்கேன். ஏதாவது கொடுப்பாங்கல்ல போட்டுருவோம்னு. ஆனால் அது கொடுக்கலைங்கிறப்ப எல்லாம் புலம்புறாங்க.
வேறு வழியெல்லாம் போட்டான், ஏதோ போட்டான், அதிமுக இரநூறுவா மட்டும் கொடுத்துருந்தா உறுதியை நெருக்கி ஜெயிச்சிருங்க அப்படிங்கிறாங்க. இது இது யாருக்கான இந்த அப்சர்வேஷன்னா அதிமுகவுக்கான அப்சர்வேஷன். ஏன் அந்த இரநூறு கூட இந்த தொகுதியை கொடுக்காம விட்டார்கள் என்றால் நிச்சயம் அதிமுக தலைமையினரது மடத்தனம் தான் என்பேன். நிச்சயம். ஏன்னா அவங்களுக்கு ஓட் பலத்தை காட்ட வேண்டிய ஒரு இக்கட்டான நேர்தல். பாஜகவுக்கும் தன் ஓட்டு பலத்தை காட்டணும் வேண்டிய ஒரு இக்கட்டு இருக்குது, அதிமுக கூட்டணிக்கும் அதே இக்கட்டு இருக்குது. அப்போ இப்படி ஓட்டு போட ரெடியாக இருக்கிற மக்களை கூட ஒரு இரநூறுவாயை கொடுத்து ஓட்டு வாங்காமல் ஜெயிக்க முடியாது, இல்லை நெருக்கி போயிருப்பார். ஏன்னா கடும் போட்டியாகி நெருக்கி கூட அந்த அதிமுக கேண்டிடேட் போகிற வாய்ப்பு. அதில் பல சமூக ரீதியான உளவியல் இருக்குது. அப்பட்டமாக சொல்ல வேணாம், தெரிந்தவர்கள் தெரிந்து கொள்வார்கள். காரணம் அந்த சமூக ஜாதி சமூகம்னா ஜாதி ரீதியான அந்த உளவியல் அவரை அவர் அதே முந்நூறுலாம் கொடுத்துருந்தா ஜெயிக்கவே ஜெயிச்சிருப்பார் போல். எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு புலம்பி தள்ளுறாங்க சகல தரப்பும். ஏன்னா இதில் ஒரு பெரிய இது, திமுகவிலேயே பாதிக்கு குறையாத நிர்வாகிகள் அந்த கேண்டிடேட் தங்கத்தமிழ் செல்வன் தோக்கணும்னு மனசுக்குள்ள கூடயே திரியிறேன் பேசுகிறப்ப இந்த ஆள் தோத்த நல்லதுன்னு அப்படி திமுகவிலேயே அவருக்கு கடுமையான எதிர்ப்பு உட்கட்சி. அது அவர் உணர்ந்திருப்பார், அவர் சாதாரண ஆள் இல்லை, கூடயே திரியிறானுங்க துரோகின்னு அவருக்கும் தெரிஞ்சிருக்கான். அதுதான் உண்மை. கட்சியில் பாதி பேர் இவர் தோக்கணும்னு தான் நினச்சாங்க. ஆனால் காலம் வந்து களமும் காலமும் அவருக்கு மிக சாதகமாக இருந்து போனது. ரெண்டு எதிர்கட்சியும் கொடுக்கல, ஏன்னா அதனால் வே அவர் கொடுத்தது திமுக மட்டும். அதனால் அவருடைய வெற்றி வாய்ப்பு எளிதாகிவிட்டது. அதிமுக மட்டும் இங்கே பணம் கொடுத்துருந்தா திமுக சிக்கலாக இருக்கும், இல்லை வெற்றி பெற்றாலும் சொற்பத்தில் தான் வெற்றி பெற்றிருப்பார். அதே சமயம் அதிமுக வாக்கு வங்கியை உயர்த்தும் வாய்ப்புகளில் ஒன்றாக இதை எடுத்திருக்க வேண்டாம். எதுக்கு அந்த முட்டாத்தனம் பண்ணாங்க? ஏன்னா ஒரு தொகுதியை அப்சர்வ் பண்ணால் அது எந்த, ஏன்னா டிடிவி வந்து பணம் கொடுக்கல, அது அவர் முடிவு. அது எதுக்கு எடுத்தாருன்னு நமக்கு தெரியல. ஏன்னா கொடுக்குற பணம் கையில் இல்லையா ஏன்னா தெரியல. ஆனால் அதிமுகவுக்கு அப்படி இல்லையே. எனக்கு தெரிஞ்சு வேட்பாளரே இருபது கோடி வரைக்கும் மேலே கட்டியிருக்காருன்னு எனக்கு தெரியும், பக்கத்து ஊர் பையன்தான். ஏன்னா அப்போ எப்படி இரநூறுவா சர்வே கொடுத்துருக்கலாம், ஏன் கொடுக்கலன்னு ஒன்றும் புரியல. தலைமையிலிருந்து தரலையா, இல்லை கொடுத்து இங்கே இருக்கிற நடுவில் இருக்கிற ஆள் ஆட்டையை போட்டு உட்காந்துக்கிட்டாங்களா? இது அந்த தலைமை தான் இதை உற்று நோக்கணும். என்ன ஆக இதுதான் இதில் வந்து ஒரு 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 தொகுதியை அலசுனா இந்த வெளியே வர விஷயங்கள் இதுதான். காசு வேலை செய்து ஒன்று, ரெண்டாவது நல்ல வாய்ப்பு இருந்தும் கோட்டை விட்டுள்ளனர். டிடிவியும் சரி அதிமுகவும் பணம் கொடுக்காமல் தங்கள் வாய்ப்புகளை கோட்டை விட்டது அப்பட்டமாக தெரிய வருகிறது.
அதே மாதிரி அந்த வெற்றி பெற வெற்றி பெறக்கூடிய வேட்பாளர் மீது கட்சி அதிருப்தி மட்டும் இல்லை, திமுகவில் மட்டும் இல்லை, பரவலாக பிற சமூகங்களில் அதிருப்தி உள்ளது. இனி அவர் எம்பி ஆகியாவது அதை கொஞ்சம் திருத்திக்கிறணும். ஏன்னா பிற சமூகங்கள் இவ்வளவு கரித்து கொட்டக்கூடாது, அப்படி இருக்காங்க அவர் மேலே. அவர் அதை புரிந்து கொண்டு நம்ம மேலே இமேஜ் நல்லா இல்லை, தனது பேச்சு வழக்க வழக்கங்கள் என்ற மற்ற தன்மையெல்லாம் அவர் திருத்திக்கிட்டால் அவருக்கும் பயன், அந்த கட்சிக்கும் பயன். திருத்தலைன்னா எதிர்காலங்கிறது அரசியலில் இல்லாமல் கூட போயிடும். அது அவர் தான் உணரணும். இதுதான் இந்த தேர்தல் முடிந்தவுடன் கிடைத்த இந்த தொகுதியை பொறுத்தவரையில் ஒரு அப்சர்வேஷன். வணக்கம் நேயர்களே.